ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பில்டிங் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சம்பத் நகரில் ஒரு கடை மற்றும் மூணு வீடோட இந்த பில்டிங் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த கார்னர் சைட்டு. 525 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 15,000 வாடகை வந்துட்டுருக்கு. இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.